நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கோரிக்கையை ஏற்று அண்ணாமலை பக்கம் சாய்ந்த E V K S Elangovan, கடுப்பான காங்கிரஸ், குஷியான கமலாலயம். அண்ணாமலை அவர்கள் என்னப்பா கோரிக்கை வச்சாரு? அதை E V K S Elangovan அவர்கள் ஏற்றுக்கொண்டாரா எதிர்முகாமில் இருந்து கொண்டு? அதனால தான் காங்கிரஸ் கடுப்பாயிடுச்சா? அதனால தான் கமலாலயமானது குஷியாக இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல நேற்று சத்தியமூர்த்தி பவனில் நம்ம E V K S Elangovan அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார். அந்த ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் பார்க்கின்ற போது குலுங்கி குலுங்கி சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒளறி கொட்டியிருக்கிறாரு நம்முடைய E V K S Elangovan அவர்கள். சரி, அதெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதனையும் தாண்டி இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்ம E V K S Elangovan அவர்கள் முதல் முறையாக சத்தியமூர்த்தி பவனில் நடுப்புற உட்காந்து பத்திரிகையாளருக்கு முன்பாக பேட்டியளிக்கின்றார். அதனால் தன்னுடைய அறிவாளித்தனத்தை காட்டிவிட வேண்டும், தன்னுடைய திறமையை காட்டிவிட வேண்டும், காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் பார்த்து அசந்து விட வேண்டும் என்பதற்காக சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாரு. நம்ம E V K S Elangovan அவர்கள் பேசுவதெல்லாம் பார்த்த பிறகு பத்திரிகையாளர்களுக்கு தலை சுற்றி போச்சு. நான் ஏன் இருந்தாலும் உளறி கொட்டி கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து E V K S Elangovan அவர்களை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை E V K S Elangovan அவர்கள் புரிந்து கொண்டு இருக்கின்றார். உடனடியாக பத்திரிகையாளர்களை பார்த்து நான் உளறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
மீண்டும் வரக்கூடாது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏதோ நான் உளறுகின்றேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம்.
பார்த்தீங்களா, அவருக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முழுவதுமே வந்து அவர் உளறித்தான் கொட்டியிருக்கின்றார். ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு என்ன கோரிக்கை வச்சார் என்ற விஷயமானது E V K S Elangovan அவர்களுக்கு தெரியல. இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் வைத்த விஷயத்தை ஓரளவுக்கு அரசியல் புரசலாக தெரிந்து கொண்ட இல்லை பத்திரிகையாளர் சொல்லுகின்ற விஷயத்தை மட்டும் காதில் வாங்கிட்டு அதை அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. அதனால தான் எப்படி வந்து அண்ணாமலைக்கு பதில் வச்சிருக்கின்ற விஷயத்தை கேளுங்களேன்.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதெல்லாம் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணிடலாம். வந்து வரும்போது சொல்கிறோம், நீங்கள் பண்ணிடணும். ரெண்டு நாள் டைம் கொடுப்போம், அப்போ அவர் செஞ்சுட்டார்.
என்ன சொல்கிறாரு? எங்களுக்கு நான் வெஜிடேரியன் பிடிக்கும், நாங்கள் பீப் சாப்பிடுவோம், வர்றதுக்கு முன்பாக அதாவது ரெண்டு நாளைக்கு முன்பாக நாங்கள் சொல்லிவிடுவோம், சமைச்சு வைங்க வந்து சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து E V K S Elangovan அவர்கள் அண்ணாமலை வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். ஏயா சோறு மட்டுமா போட போகிறோன்னு சொன்னார். அடுத்தது நீங்கள் தமிழகத்துக்கு திமுகவுடன் சேர்ந்துக்கிட்டு செய்த துரோகங்களை வந்து புத்தகமாக போட்டு வச்சுருக்கிறோம், உங்கள் கையில் எல்லார் கையிலையும் கொடுக்க போகிறோம், அதை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கிங்க. பாஜக தமிழர்களுக்கு வந்து துரோகம் பண்ணிவிட்டது, திருடர்கள் என்று சொல்லிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறீங்க இல்லையா? உங்களுடைய துரோகத்தை புத்தகமாகவே போட்டு வச்சுருக்கோம், அதை வாங்கி படியா. சரி, படிப்பதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்னைக்கு கமலாலயம் வரீங்களோ அன்றைக்கி நாங்கள் வீடியோவாகவே வெளியிடுறோம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் கமலாலயத்துக்கு கூப்பிட்டு காரி துப்ப போறையா அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருப்பாரு நம்ம காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு. ஆனால் அதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் சோறு போடுறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்கள், நீ காரி துப்புனா கூட துப்பு, ஆனால் கறிகஞ்சி சோறாக போட்டுட்டு காரி துப்பு அப்படிங்கிறார். அதுலேயும் அவருக்கு மாட்டுக்கறி தான் பிடிக்குமா? ஏன் மாட்டுக்கறி மட்டும் கேட்குறீங்க? பன்றிக்கறியும் தமிழகத்தில் சாப்பிடுகின்ற வழக்கம் இருக்கத்தான் செய்யுது. தமிழ் சமூகமாக இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகம், வன்னியர் சமூகமும் திருவிழாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னி குத்துக்கின்ற வழக்கம் இருக்குது. சில பேர் சாப்பிட்றான், சில பேர் பொச்சிடுறான். அதனால் ஏதோ தமிழகத்தில் பன்றி தீண்டத்தகாதது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பன்றிக்கறியை பற்றி வெளியே பேசுவது கிடையாது. நான் வெஜிடேரியன் பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்கள் சொல்லிவிட்டாரு. பன்றிக்கறியும் சமைச்சு வைக்கிறோம், மாட்டுக்கறியும் சமைச்சு வைக்கிறோம். பிஜேபிக்கு என்ன பசுதான் தெய்வமாக கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறாங்க. அதற்காக பீப்பே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிஜேபி என்றைக்கும் சொன்னது கிடையாது. பாஜக வந்த பிறகு நிறைய பீப்பானது உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஏன் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் நிறைய பேர் மாட்டை தெய்வமாக கொண்டாடுறான். ஆனால் இருந்தாலும் மாட்டுக்கறி உற்பத்தியானது இந்தியாவில் அதிகமாக தான் இருக்குது. இங்கே சாப்பிடாதனால வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். என்றைக்குமே வந்து பாஜக மாட்டுக்கறியை சாப்பிட்றவங்க தடை பண்ணதே கிடையாது. பசுவை மட்டும் கொஞ்சம் தெய்வமாக வணங்குங்க. தாய் எப்படி குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்களோ அது மாதிரி சாகுன்ற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு பசுவானது பால் கொடுக்கிறது. நம்ம தாயை போல தான் வணங்குறோம். அதனால் பசு மட்டும் வதைக்கக்கூடாது என்று தான் பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க. அதனால் மாட்டுக்கறிக்கு எதிரானவர்கள் பிஜேபிக்காரங்க. அவங்க நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க. பிஜேபி என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்களுடைய கட்சி அப்படின்ற போர்வையில் அவர் பிஜேபிக்காரங்களை விமர்சிக்கிறோம் என்ற எண்ணத்தினால அவர் என்ன சொல்லிவிட்டார்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு மாட்டுக்கறி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் பிஜேபியை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கலை. தமிழகத்தில் யாரெல்லாம் மாட்டை தெய்வமாக வணங்குறாங்களோ அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்கள் அவமதித்திருக்கின்றார். அதான் நம்ம சொன்னோம். ஈவி கே இளங்கோவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முழுவதும் தான் என்ன பேசணும்னு தெரியாமல் காமெடி பண்ணார். அந்த காமெடியானது இந்த கட்சிக்கே இன்னைக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினர் பொறுத்த வரைக்கும் கடுப்பாக இருக்காங்க. ஏன்யா அவன் கமலாலயம் கூப்பிட்றது நம்மளை பார்த்து காரி துப்புறதுக்கு தான். கடந்த காலங்களில் தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கீங்க. காவிரியில் பண்ணாத துரோகமா, முல்லை பெரியாரில் பண்ணாத துரோகமா, இல்லை மேகதாது அணை கட்ட போகிறோன்னு சொல்லிவிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட விட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு காவிரி டெல்டா பகுதி முழுவதும் பாலைவனமாக்குனீங்களே தெரியாதா? இல்லை இலங்கை தமிழர்களுக்கு நீங்கள் செய்த கொடுமை தெரியாதா என்று சொல்லிவிட்டு நாம் தமிழகத்துக்கு அறுபது ஆண்டு காலமாக எந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கோம் என்ற விஷயத்தை புட்டு புட்டு வைக்க போகிறோம். நாங்கள் கமலாலயம் வரோம், கறி கஞ்சி ஆக்கி வை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறியே, நீலாம் ஒரு மனுஷனா? நீலாம் வந்து காங்கிரஸில் ஐம்பது ஆண்டு காலம் வந்து ஒரு தலைவராக பரிணமிச்சு அதுவும் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருந்து என்னையா அரசியல் பண்ண அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பொறுத்த வரைக்கும் கடுப்பாக இருக்கிறாங்க.
ஆனால் கமலாலயம் வரம்பா, அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிண்டலும் பண்ணியிருப்பார். நீங்கள் கன்னியாகுமரியில் போயிட்டு பிஜேபி அலுவலகத்தை முற்றுகிறேன்னு சொல்லிவிட்டு போனீங்க, ஆனால் அங்கே துரத்தி துரத்தி அடித்தாங்க. அங்கே போன மாதிரி ஒரு பத்து பேர் இங்கே கமலாலயத்துக்கு வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸில் வெறுமனே பத்து பேர் தான் இருக்கிறாங்க என்ற விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார். அது கூட தலைவர் தான் இருக்கிறாங்க அப்படின்றத எடுத்து சொல்லியிருக்கிறாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். ஆனால் சோறு போடுகின்ற விஷயத்தை ஏற்றுக்கொண்ட நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்கள் அண்ணாமலை வச்ச எல்லா விமர்சனத்தையும் ஏற்றுக்கொண்டதாக தானே அர்த்தம். அதனால தான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க கடுப்பாக இருக்காங்க. அவன் என்ன விமர்சனம் பண்ணியிருக்கான் என்ற விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் கமலாலயம் வரோம் மாட்டுக்கறி ஆக்கி வை அப்படின்னு சொன்னால் என்ன ஏன் அர்த்தம் நீ அப்படின்னு வந்து காங்கிரஸ் கட்சிக்காரன் கடுப்பாக, ஹே நாங்கள் வச்ச விமர்சனத்தை கூட நீ ஏற்றுக்கிட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு கமலாலயமானது குஷியாக இருக்குது. வா வா நீ எதிர்பார்த்ததை விட செம்மையாக செஞ்சு விட்றோம் அப்படின்னு வந்து கமலாலயத்தில் இருக்கிறவங்க குஷியாக தான் இருக்கிறாங்க. அதனையும் தாண்டி அவர் உளரை கொட்டவில்லையாம், பத்திரிகையாளர்கிட்ட உறுதிப்படுத்திக்கிறாராம். ஆனால் அவர் உளறி கொட்டினாரா இல்லை என்ற ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட நான் எடுத்து சொல்கிறேன், இதை பார்த்துட்டு வாங்க.
இன்றைக்கு தேர்தல் வர இருக்கின்றது நாலாம் தேதி.
ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வருதா தேர்தல் வருதா? சாமானிய மக்களை கேட்டால் கூட சொல்லுவாங்க ஜூன் நான்காம் தேதி வந்து தேர்தல் முடிந்து ரிசல்ட் வருதுன்னு. ஆனால் இவர் தேர்தல் வருதுன்னு சொல்கிறாரு. இவரெல்லாம் இருந்தால் காங்கிரஸ் கட்சியானது எப்படி உருப்படும்? ரெண்டாவது இதை கேளுங்களேன்.
எடப்பாடியை ஒரு முதலமைச்சராக அவர் அப்போது நினைக்கவே இல்லை. பாவம், எடப்பாடியும் இன்னமும் செய்து பார்த்தார். இருந்தாலும் அவரை சைனா ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு ஒரு அந்நிய நாட்டினுடைய உரிமையாளரை ஒரு பிரதமரை அழைத்து வரும்போது அந்த மாகாணத்தின் முதல் பிரஜையாக இருக்கின்ற அந்த முதலமைச்சருக்கு மரியாதை தருகின்ற வகையில் இருவரையும் அவர் அறிமுகப்படுத்தி இருக்க வேண்டாமா என்பதை நான் கேட்கின்றேன்.
எடப்பாடி பழனிசாமி வந்து நம்ம பிரதமர்கிட்ட எப்படி எப்படியோ முண்டியடிச்சு பார்த்தாராம், சீனாவிலிருந்து வந்த பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு. ஆனால் பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சீன பிரதமரை நம்ம எடப்பாடி பழனிசாமி சந்திக்க விடாமல் பண்ணிட்டாராம். மகாபலிபுரத்துக்கு வந்தது சீன பிரதமரா இல்லை சீனாவினுடைய பிரசிடென்ட்டா இல்லை அதிபரா சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் இது ஒரு அடிப்படையான விஷயம். இது கூட தெரியாமல் பத்திரிகையாளருக்கு முன்பாக உளறி கொட்டுனா பத்திரிகையாளர்கள் பின்ன நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்களை எப்படி பார்ப்பாங்க? நல்லா தெரியும், மகாபலிபுரம் முழுவதுமே வந்து பிரதமர் மோடியுடன் சுற்றி திரிந்தாங்க. சீனாவிலிருந்து வந்தவர் அதிபர், ஆனால் பிரதமர்னு சொல்கிறாரு. அதனால் பத்திரிகையாளர் முன்பாக வந்து உக்காந்துட்டா நாம் அறிவாளியாக நினச்சி கொள்ளக்கூடாது. அதுலேயும் அதுக்கு அடுத்தது பற்றி பேசுகிறாரு பாருங்களேன்.
எங்களை பொறுத்தவரையில் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிலோனில் பிறந்தார் என்று சொல்வார்கள், இல்லை என்றால் கேரளாவிலே பிறந்தார் என்று சொல்வார்கள். அதே போல் ஜெயலலிதா கர்நாடகத்திலே பிறந்தவர் என்று சொல்வார்கள். இரண்டு பேரும் இங்கே முதலமைச்சராக இருந்தார்கள் என்பதோடு மட்டுமல்ல, இறந்து இவ்வளவு நாட்கள் வருடங்கள் ஆகியும் இன்றைக்கும் தமிழ் மக்கள் அவர்கள் மீது பாசம் காட்டுகின்றார்கள் என்று சொன்னால் தமிழக மக்கள்
என்ன சொல்கிறாரு? நம்ம எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை பற்றி சொல்கிறாரு, தமிழக மக்கள் கொண்டாடுகின்றார்களாம்.
அவங்கெல்லாம் வெளி மாநிலக்காரங்க, ஓகே தான். நம்ம கலைஞர் குடும்பம் தமிழகத்தில் பிறந்ததா இல்லை அவங்க தமிழர்களா? அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதானே. அப்படி சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவரை நிற்க வச்சு வெற்றி பெற வைத்திருக்குது திமுக. பதவியை பிடிங்கின்னு நடு ரோட்டில் நிற்க வச்சு பிச்சையறான்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் கலைஞர் குடும்பத்தை மட்டும் தமிழர் என்ற அடையாளத்துடன் தமிழன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுறாரு. ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் வந்து ஒருத்தர் மலையாளி என்றும் இன்னொருத்தர் கன்னடர் என்றும் அடையாளப்படுத்துகின்றாங்க. அப்படி அங்கிருந்து வந்தாலும் இவரும் தமிழக மக்களும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கொண்டாடுகின்றார்களாம். அவங்க வெளி மாநிலத்துக்காரங்க அப்படின்றதுக்காக கொண்டாடல, அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. அதனால தான் அவங்க இறந்த பிறகு கூட கொண்டாடுகின்றார்கள். அதுலேயும் பெரியாருடைய பேரன் தானே இவர். பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டிலும் சரி தமிழனிலும் சரி தலைவர்கள் யாருமே கிடையாது. அதனால் தமிழ்நாட்டை வழிநடத்த, தமிழர்களை வழிநடத்த நான் கன்னடத்திலிருந்து வந்திருக்கின்றேன் அப்படின்னு பெரியார் சொன்னார். அதனால் உங்கள் பூர்வீகம் கூட நீங்கள் தெலுங்கு தாய்மொழி தான் இருந்தாலும் பெரியார் அவர்களே சொன்னார் நான் கர்நாடகா என்று சொல்லிட்டு. ஆனால் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கின்ற பொழுது நம்முடைய ஈரோடானது நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்களும் அவங்க தாத்தாவும் இருந்த பகுதியானது தமிழகத்துக்கு வந்துடுச்சு. அதனால் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் கூட பிற மொழிக்காரர் தான். அதனால் கலைஞர் அவர்களையும் சேர்த்தே சொல்லுங்கள். அதுலேயும் நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சி என்பது காமராஜர் ஆட்சியாம் மீண்டும் நேற்று உறுதிப்படுத்தினார். அப்போ கலைஞருடைய ஆட்சி காமராஜர் ஆட்சி இல்லையா? ஸோ யார் இப்போ ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள புகழ்ந்தாதான் வேலைக்காகும் சோறு கிடைக்கும் என்ற விஷயத்தை பற்றி ஈவி கே இளங்கோவன் அவர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறார். ரெண்டாவது கடைசியாக பாஜக பற்றி சொல்கிறார், கேட்டுவாங்களா?
டெபாசிட் வாங்குகின்ற அளவிற்காது இருந்த உங்களுடைய கட்சி இங்கே அண்ணாமலை என்ற ஒரு பேர் வழியை தலைவராக போட்டு இன்றைக்கு அந்த கதையும் முடிந்தது. நோட்டாக்கு கீழே தான் வாங்குவார்கள் என்று நினைக்கின்றேன். எத்தனை இடங்கள் என்பது சொல்வது போய் எத்தனை இடங்களிலே டெபாசிட் பெறுவோம் என்ற நிலைக்கு அந்த கட்சி வந்திருக்கின்றது. ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் நான் மோடியை கேட்டுக்கொள்கின்றேன், தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் இந்தியாவில் தான் இருக்க வேண்டும். ஆகவே பேசுவதை நீங்கள் கொஞ்சம் வாய் அடக்கத்தோடு பேச வேண்டும். எப்படி வாய் அடக்கத்தோடு பேச வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கிண்டியிலே ஒரு பெரிய மனுஷன் இருக்கின்றார், பதினஞ்சு இருபது நாளாக வாயை மூடிக்கொண்டிருக்கின்றார். அவரிடம் போய் எப்படி வாயை மூடிக்கொள்வது என்று கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும்.
என்ன சொல்கிறாரு? அண்ணாமலை வந்த பிறகு எத்தனை தொகுதி வெற்றி பெறுவோம் என்ற நிலை இருந்த பாஜக இன்னைக்கு எத்தனை தொகுதியில் டெபாசிட் வாங்குவோம் என்ற நிலைக்கு போயிருக்குது அப்படின்னு பாஜக யோசிக்குதான். அதை ஈவி கே இளங்கோவன் அவர்கள் சொல்கிறார். யோ, நீங்கள் பாஜக வேற மாதிரி இல்லவா சொல்லிட்டு இருந்தீங்க. டெபாசிட் வாங்குமா வாங்காதா என்ற விஷயம் பாஜக சிந்திக்குது என்று அப்படிலாம் சொன்னது இல்லையே. என்ன சொன்னீங்க? பாஜக நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி அல்லவா சொன்னீங்க. ஆனால் இப்போ அண்ணாமலை வந்த பிறகு எத்தனை தொகுதியில் வெற்றி பெறும் என்ற விஷயத்தெல்லாம் கடந்து எத்தனை தொகுதியில் நம்ம டெபாசிட் வாங்குவோம் அப்படின்ற விஷயந்தான் இன்னைக்கு பாஜகவில் ஓடிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு தகுதியற்ற ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கொண்டு வந்திருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்களை இவர் விமர்சிக்கிறாராம். நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வாயை மூடிட்டு இருக்கணுமா, இந்தியாவிலே இருக்கணுமா? எப்படா வாயை மூடிக்கின்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னால், கிண்டியில் ஆளுநர் இருக்கார் இல்லையா, தேர்தல் தேதி அறிவித்து விட்ட பிறகு வாயை மூடின்னு சும்மா இருக்கிறாராம். அந்த மாதிரி அவரும் சும்மா இருக்கணுமா? ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் எடுத்து சொல்ல ஆசைப்பட்றேங்க. என்னான்னு கேட்டிங்கன்னா, ஆளுநர் பேசினா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி திமுகவும் கதறிக்கிட்டு இருக்குது. ஆளுநருக்கு பதிலடி தருகின்றேன்னு சொல்லிவிட்டு அவர் சொன்ன ஒரு விஷயத்தை வைத்து இருபத்தி நான்கு மணி நேரம் விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு பதிலளித்து கொண்டு கிடக்கின்றார்கள். அதனால் ஆளுநர் அவர்கள் பேசாமல் இருப்பது நீங்கள் நிம்மதியாக இருப்பதுக்கு தான். ஆளுநர் வாய் திறந்துட்டாரு, அதற்கு பிறகு உங்கள் நிம்மதி போயிடும். மாற்றி மாற்றி ஆளுநருக்கு பதில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு பத்திரிகையாளர் சந்தித்து கொண்டே இருப்பீங்க. அதனால் ஆளுநர் அவர்கள் வாயை மூடிக்கிட்டு இருப்பதும் மோடி அவர்கள் வாயை மூடிக்கிட்டு இருப்பதும் உங்களுடைய நலத்துக்கு தான். அதை மனசில் வச்சு தான் சொல்கிறாரு என்னவோ தெரியல. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு பிறகு அமைதியாக இருக்கணும், கிண்டில் இருக்கிறவங்க மாதிரி அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் தான் அமைதியாகிடுவீங்க. ஏன்னா பாஜக தான் வெற்றி பெறும். பிரசாந்த் கிஷோர் அவர்களே சொல்லி போட்டார், என்னுடைய தேர்தல் கருத்து கணிப்பு என்பது தேர்தல் முடிவுக்கு பிறகு உங்கள் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும். இன்றைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன பெருசாக சொல்லி போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என் மீது வன்மத்தை வீசி எறிகிறீங்க. ஆனால் தேர்தல் ரிசல்ட் வருகின்ற அன்னைக்கு நிறைய தண்ணி வச்சுக்கோங்க கையில். ஏன்னா உங்களால் ஜீர்ணிக்க முடியாது, நீங்கள் குடிச்சு குடிச்சு உங்கள் உடல் சூட்டை தணிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக வெற்றி பிரம்மாண்டமாக இருக்கும் என்பதை தான் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி இல்லாத ஒரு இந்தியாவாக மாற்ற போகிறாரு. ஏற்கனவே அமித்ஷாவும் மோடி அவர்களும் சொல்லிட்டாங்க, பாரத் ஜோடோ யாத்திரை நான் போயிருக்கேன் அப்படின்னு நம்முடைய ராகுல் காந்தி சொல்லுகின்ற போது, கவலைப்படாத தம்பி, தேர்தலுக்கு பிறகு நீ காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்பதற்காக ஒரு யாத்திரை போவேன்னு சொன்னாங்க. அதுதான் நடக்க போகுது. ஆனால் ஜூன் நான்குக்கு பிறகு நம்ம மோடி அவர்களும் ஆளுநர் அவர்களும் தொடர்ச்சியாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நம்ம ஈவி கே இளங்கோவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு சாதகமாக பேசணும்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக அண்ணாமலைக்கு சாதகமாக பேசியிருக்கிறாரு. அதனால தான் நம்ம தலைப்பிலே சொன்னோம், அண்ணாமலைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர் பிஜேபி பக்கம் சாய்ந்ததுனால காங்கிரஸ் கடுப்பாச்சு. அடடா காங்கிரஸ் கட்சிக்காரங்களை முன்னாடியே சொல்லிட்டு கூட்டின்னு வர போகிறாருப்பா அப்படின்ற ஒரே எண்ணத்தினால நம்ம வச்சு செய்யலாம் என்ற எண்ணத்தினால கமலாலயம் வந்து பார்த்தீங்கன்னா குஷியாக இருக்கிறது. சரி, பார்க்கலாம் அந்த நிகழ்வை வெயிட் பண்ணி. நன்றி நண்பர்களே.